உங்கள் ஊரில் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை, நியாயமான பிரச்சனை, மூணு வருஷமாக மனு கொடுக்குறீங்க, நாலு வருஷமாக மனு கொடுக்குறீங்க, ஐநூறு ஆயிரம் மனு கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு வேலையே ஆகலை. ஒவ்வொரு அதிகாரியும் செய்கிறேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் தேர்தலுக்கு முந்தைய நாள் நீங்கள் ஓட்டெடுப்பு புறக்கணிக்கிறோம் என்ன காரணத்தினால்னு சொல்கிறீங்கன்னா, எந்த உங்கள் மனுக்களை எந்தெந்த அதிகாரிகள்லாம் புத புறக்கணிச்சாங்களோ அந்த அதிகாரிகள்லாம் கலெக்டர்லாம் உங்களை தேடி வந்து சமாதானம் பேசுகிறாங்க. ஒரு எண்ணூறு ஓட்டுக்காக, ஒரு ஊரின் ஓட்டுக்காக, ஒரு ஐநூறு ஓட்டுக்காக. ஆனால் அதே நேரத்தில் இதே பிரச்சனைக்காக ஒரு லட்சம் பேர் புறக்கணிச்சிருந்தா, அதுவே ஒரு கோடி மக்கள் புறக்கணிச்சிருந்தா அந்த பிரச்சனையே ஈஸியாக சால்வ் ஆகிருக்கும். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அதிகாரிகள் ஊழல் லஞ்சம்னு சொல்கிறீங்க. நீங்கள் மனு கொடுக்குறீங்க, பிரச்சனையாக மாட்டேங்கி, அதிகாரிகள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற கொடுக்குறீங்க, சரியான நடவடிக்கைகள் எடுக்கலை. அப்போது அதை ஒரு லட்சம் பேர் புறக்கணிச்சா, தேர்தலுக்கு முந்தின நாள் புறக்கணித்து எங்களுக்கு நியாயமான அதிகாரிகள் வேணும்னு கேட்டால், அதுவே ஒரு கோடி வாக்காளர்கள் அதை புறக்கணித்து அந்த நியாயத்தை கேட்டால், அதிகாரிகள் நேர்மையாக மட்டும்தான் இருக்கணும், லஞ்சம் வாங்கினாலாம் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னீங்கன்னா சிந்திச்சு பாருங்கள், அது ஒரு கோடி ஓட்டாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்னு. உங்களுக்கு நியாயம் எளிதாக கிடைக்கும். அதாவது என்றைக்குமே நீங்கள் நியாயத்தை விரும்பணும், நீங்கள் நியாயத்தின்படி நடந்துக்கணும், நியாயம் உங்களை தேடி வரும். நீங்கள் அறத்தை செஞ்சீங்கன்னா அறம் உங்களை தேடி வரும். நீங்கள் அதர்மத்தை செய்தால் அதர்மம் உங்களை தேடி வரும். நீங்கள் குற்றவாளிகளெல்லாம் ஆதரித்து அரியணையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நியாயங்களும் குற்றங்களாகவே தான் வரும், அநியாயங்களாக தான் நடக்கும். அறத்தை நீங்கள் வி விரும்புகிறத விட்டுட்டீங்க, நியாயத்தை விரும்புகிறத விட்டுட்டீங்க. அதனால் அந்த நியாயம் உங்களை விட்டு பல மைல் தூரம் கடந்து போன மாதிரி உங்களுக்கு தெரியுது. எப்போ நியாயத்தை நீங்கள் விரும்ப ஆரம்பிக்கிறீங்களோ அது உங்களை சுற்றி ஒவ்வொரு நியாயமாக ஒவ்வொரு அறச்செயலாக நடக்க ஆரம்பிக்கும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள்.